பாரசீகப் பேரரசு தொலைவிலும் அகலமாகவும் விரிந்தது. பிரகாசிக்கும் அரண்மனைகள், களைகட்டிய சந்தைகள் பல ஜாதி மக்களால் நிரம்பியிருந்தது. அதன் மையத்தில் கிங் செர்க்ஸஸ், அஹசுவேரஸ் என்றும் அழைக்கப்படுகிறார், அவர்களின் அரண்மனை இருந்தது. அவரது சிங்காசனம் பொன்னால் மின்னியது. அவரது குரல் படைகளை கட்டளையிட்டது. ஆனால் அதிகாரமும் செல்வமும் உடைய ராஜாக்களும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க வேண்டி வரும். ஒரு நாள் கிங் செர்க்ஸஸ் பல நாட்கள் நீடித்த விருந்து வைத்தார். இளவரசர்கள், அமைச்சர்கள், படை வீரர்கள் அரண்மனையை நகைச்சுவை, இசை, கிண்ணங்களின் சிணுங்கல் ஆகியவற்றால் நிரப்பினர். ராஜா தனது செல்வத்தையும் வலிமையையும் காட்ட விரும்பினார். விருந்தின் இறுதியில் செர்க்ஸஸ் ராணி வாஷ்தியை அழைத்தார். அவள் அழகானவள். தனது விருந்தினர்கள் முன் அவளை காட்ட விரும்பினார். ஆனால் ராணி வாஷ்தி மறுத்துவிட்டார். யாரும் ஏன் என்று முழுமையாக அறியவில்லை. அது தவறாக இருக்கலாம் என்று அவள் உணர்ந்திருக்கலாம், அல்லது அவள் களைப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் அவளின் பதில் அரண்மனையை அதிர்ச்சியடையச் செய்தது. ராஜாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. ராஜாவின் கட்டளைக்குக் கீழ்ப்படியாத ராணியிடம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் அமைச்சர்களிடம் கேட்டார். அமைச்சர்கள் மெல்ல உரையாடினர். இறுதியில் அவர்கள் சொன்னார்கள், ராணி உங்களை அசட்டையாக நடத்தினால் விரைவில் பேரரசின் எல்லா பெண்களும் தங்கள் கணவர்களை அசட்டையாக நடத்துவார்கள். அவளை தள்ளிவிடுங்கள். மற்றொருவரை ராணியாகத் தேர்ந்தெடுக்கவும். அவ்வாறு முடிவு செய்யப்பட்டது. ராணி வாஷ்தி தனது அரச குருதியை இழந்தார். ராஜாவுக்கு அருகிலிருந்த சிங்காசனம் காலியாக இருந்தது. ராஜாவின் அமைச்சர்கள் புதிய யோசனையை கூறினர். ஒவ்வொரு மாகாணத்திலிருந்தும் அழகான இளம் பெண்களை அரண்மனைக்கு அழைக்கட்டும். அவர்களில் இருந்து ராஜா புதிய ராணியை தேர்ந்தெடுக்கட்டும். பேரரசு முழுவதும் அறிவிப்பாளர்கள் அனுப்பப்பட்டனர். இளம் பெண்கள் சேகரிக்கப்பட்டனர். பொருள்கள் மற்றும் நறுமண எண்ணெய்களுடன் அழகுபடுத்தப்பட்டனர். ராஜாவைச் சந்திக்கத் தயாராக்கப்பட்டனர். அவர்களில் எஸ்தேர் என்ற இளம்பெண் இருந்தாள். அவள் பாரசீக குடியரசு குடும்பத்தைச் சேர்ந்தவள் அல்ல, ஒரு சிறிய யூதக் குடும்பத்தைச் சேர்ந்தவள். பல ஆண்டுகளுக்கு முன்பு அவளது குடும்பம் எருசலேமிலிருந்து சிறையில் கொண்டு வரப்பட்டிருந்தது. எஸ்தேரின் பெற்றோர் அவள் சிறியவளாக இருந்தபோது இறந்துவிட்டனர். எனவே அவளை அவளது மைத்துனன் மோர்த்தேகாய் வளர்த்தார். அவளை கன்னியாகக் கருதி பராமரித்தார்.
மோர்தேகாய் ஒரு நல்லும் புத்திசாலியும் ஆன மனிதர். அவர் அரண்மனை வாயிலருகே வேலை செய்தார். எஸ்தேரிடம் அடிக்கடி கூறுவார், நீ தேவனுடைய ஜனங்களில் ஒருவராக இருப்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. பாரசீகத்திலும் கூட அவர் எங்களை கவனிக்கிறார். எஸ்தேர் மென்மையானவள், தாழ்மையானவள், அழகானவள். ஆனால் அவளை மின்னச் செய்தது வெளிப்புற அழகு அல்ல, அது அவளது அன்பான இதயம். அவள் அரண்மனைக்குக் கொண்டு செல்லத் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மோர்தேகாய் மெதுவாகச் சொன்னார், உன் குடும்பத்தைவோ உன் ஜனங்களைவோ இப்போதைக்கு வெளிப்படுத்த வேண்டாம். புத்திசாலியாக இரு, தேவனை நம்பு. அரண்மனை பளிங்குக் கம்பங்கள், பொற்காந்தங்கள், நீண்ட நடைபாதைகளால் நிரம்பியிருந்தது. எஸ்தேரும் பல இளம்பெண்களும் ஹெகாய் என்ற பெண்களை பராமரிப்பவரின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டனர். ஹெகாய் எஸ்தேரின் அமைதியான அழகைக் கவனித்தார். அவள் தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லை. ஆனாலும் மற்றவர்களை விட அதிகமாக மின்னினார். அவர் அவளுக்குச் சிறந்த உணவு, சிறந்த எண்ணெய்கள், 7 ஊழியர்களைத் தந்தார். தினந்தோறும் எஸ்தேர் ராஜாவைச் சந்திக்கத் தயாரானாள். அதே சமயம் தினமும் அரண்மனை வளாகத்தருகே நடந்து அவளைப் பற்றி கவலைப்பட்ட மோர்தேகாயின் அறிவுரையை கேட்டாள். இறுதியில் அந்த நாள் வந்தது. ஒருவருக்குப் பின் ஒருவராக இளம் பெண்கள் கிங் செர்க்ஸஸின் முன்னே அழைத்துச் செல்லப்பட்டனர். சிலர் இரத்தினங்களால் பிரகாசித்தனர், சிலர் பட்டு உடைகளால். ஆனால் ராஜாவின் கண்கள் சோர்வடைந்தன. அழகு மட்டும் அவரது இதயத்தை நெகிழ வைக்கவில்லை. பிறகு எஸ்தேர் வந்தாள். அவள் கனமான பொற்கிரீடம் அணியவில்லை. ஹெகாய் பரிந்துரைத்த எளிய ஆபரணங்களையே அணிந்திருந்தாள். அவளது கண்கள் மென்மையானவை, அவளது புன்னகை நிதானமானது. அவள் ராஜாவுக்கு மரியாதையுடன் வணங்கினாள். ராஜா செர்க்ஸஸ் அவளைப் பார்த்து உள்ளத்தில் ஏதோ அசைந்தது. இது மற்றவர்களைப் போல இல்லை. இந்த இளம்பெண் கண்ணியமும் அன்பும் அமைதியான வலிமையும் உடையவள். ராஜா புன்னகைத்தார். இந்தவள், அவர் அறிவித்தார், என்னை எல்லாரையும் விட அதிகமாக மகிழ்விக்கிறாள். அவ்வாறே எஸ்தேர் ராணியாக முடிசூட்டப்பட்டாள். அரண்மனை முழுவதும் குரல்கள் முழங்கின. அவளுக்காக ராஜ விருந்து வைக்கப்பட்டது. அமைச்சர்களுக்கும் மாகாணங்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பேரரசு மகிழ்ந்தது. எஸ்தேர் அரண்மனையில் வாழ்ந்தாலும் அவள் மோர்தேகாயை ஒருபோதும் மறந்துவிடவில்லை. மோர்தேகாய் அரண்மனைக்குள் சுதந்திரமாகச் செல்ல முடியாத போதிலும் கதவின் அருகே நின்று கவனித்தார். தனது அன்பான சகோதரி பாதுகாப்பாக இருக்கிறாளா என்பதை உறுதி செய்ய விரும்பினார். ஒரு நாள் மோர்தேகாய் வாயிலருகே அமர்ந்திருந்த போது இரண்டு காவலர்கள் கோபமாக மெல்ல உரையாடுவதைக் கேட்டார். நாம் ராஜாவுக்கு எதிராகத் தாக்க வேண்டும் என்ற வார்த்தைகள் அவரது செவிகளில் விழுந்தது. அது ஒரு சதி, ராஜாவைச் சாய்க்கும் ரகசியத் திட்டம். மோர்தேகாயின் இதயம் துடித்தது.
விரைவாக அவர் எஸ்தேருக்கு செய்தி அனுப்பினார். ராஜாவிடம் சொல்லுங்கள், அவர் ஆபத்தில் இருக்கிறார். எஸ்தேர் உடனே செர்க்ஸஸிடம் சென்று உண்மையைச் சொன்னாள். மோர்தேகாய்க்கு கீர்த்தியை அளித்தாள். விசாரணை நடத்தப்பட்டது. சதி வெளிப்படுத்தப்பட்டது. காவலர்கள் தண்டிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சி ராஜா குறிப்புகளில் எழுதப்பட்டது. ஆனால் எந்த பரிசும் அளிக்கப்படவில்லை. மோர்தேகாய் கவலைப்படவில்லை. தேவன் எல்லாவற்றையும் காண்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். தேவன் தாழ்மையானவர்களை உயர்த்துகிறார். எஸ்தேர் ஒரு அனாதை பெண். ஆனாலும் தேவன் அவளை ராணியாக வைத்தார். கீழ்ப்படிதலும் ஞானமும் முக்கியமானவை. மோர்தேகாயின் அறிவுரையை கேட்டதால் எஸ்தேர் பாதுகாப்பாக இருந்தாள். தேவன் எப்போதும் செயல்படுகிறார். அந்நிய தேசத்திலும் வல்ல பேரரசிலும் கூட தேவன் தனது மக்களை இரட்சிக்க எஸ்தேரை பயன்படுத்த தயாரித்துக் கொண்டிருந்தார். மக்களே, எஸ்தேரின் கதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் யார் அல்லது எங்கிருந்து வந்தோம் என்பதைக் கருதாமல் தேவனுக்கு எங்களுக்கென ஒரு சிறப்பு திட்டம் உண்டு. எஸ்தேர் பெற்றோர் இல்லாத அமைதியான சிறுமிதான். ஆனாலும் தேவன் அவளை ராணியாக ஆக்கினார். இன்றிரவு நினைவில் கொள்க, நீங்கள் சிறியவராகவோ முக்கியமற்றவராகவோ உணர்ந்தாலும் தேவன் உங்களை பார்க்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுக்கு ஒரு சிறப்பு அழைப்பு உண்டு. இப்போது உங்கள் கண்களை மூடி அவருடைய அன்பில் ஓய்வெடுங்கள். எஸ்தேரை வழிநடத்திய அதே தேவன் உங்களையும் வழிநடத்துகிறார். இனிய இரவு குட்டியே.